ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணக்க மணக்க நம்ம வீட்டிலையே சாம்பார் தூள் அப்படின்னு சொல்லக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்துட்டு வரமிளகா வந்துட்டு 100 கிராம் எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம எடுக்கக்கூடிய அளவுகள் வந்து ஒரே மாதிரியாக கிண்ணம் அல்லது டம்ளர் எடுத்தோம்னா அதே அளவுலேயே அளவுகள் எல்லாமே அளந்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளரில் வந்துட்டு நான் 2 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அது இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அதே டம்ளர்லேயே தனியா கொத்தமல்லி வந்து நான் 1 டம்ளர் அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தனியா இந்த கடலைப்பருப்பு கூடயே அப்படியே வந்து சேர்த்திக்கலாம். இப்போ சீரகம் எடுக்க போகிறோம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த டம்ளரில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, கால் டம்ளரை விட கொஞ்சம் அதிகமாக சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ சீரகமும் இது கூடவே வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம எல்லாம் ஒட்டா சேர்த்து தான் வறுக்க போகிறோம். அதனால் வந்துட்டு இப்போ கடலைப்பருப்பு, சீரகம், தனியா எல்லாம் ஒட்டா போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நான் பிளேட்டில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் வந்து அளவு கிடையாது, கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கிட்டால் போதும். நம்ம சீரகம் கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துன அளவுக்கெல்லாம் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து சேர்த்திருக்கேன். நம்ம கைப்பிடியில் வந்து சின்ன கொஞ்சமாக போட்டால் போதுங்க. டேஸ்ட்டுக்காக தான். ரொம்ப வெந்தயம் சேர்த்தினீங்கன்னா கசப்பிடிக்கும். இப்போ வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக குருமிளகு சேர்த்திருக்கேங்க. குருமிளகும் அப்படி தான் கொஞ்சமாக தான் சேர்த்திருக்கேன், அளவு கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் குருமிளகு வந்து சேர்த்துறேன் இது கூடவே. இப்போ நான் சேர்த்திருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமாக வந்து தனியா, சீரகம், வெந்தயம், குருமிளகு. இப்போ நான் சேர்த்திருக்கிற பொருட்கள் வந்து 5 பொருட்கள். இப்போ நம்ம அளந்து வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் பாருங்கள். கடலைப்பருப்பு இது வந்து 2 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே 1 டம்ளர் அளவுக்கு தனியா எடுத்து வச்சுருக்கேன். அரை டம்ளருக்கு, அதாவது கால் டம்ளர் அரை டம்ளரும் இல்லாமல் அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக குருமிளகு. இந்த 5 பொருட்கள் தாங்க இப்போ நான் சேர்த்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம பொருட்கள் சேர்த்திருக்கோம். அதுக்கு வந்து வரமிளகா வந்து 100 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ரொம்ப காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் காரமாக சேர்த்திக்கலாம். ரொம்ப காரமாக இருந்ததுன்னா சாம்பார் தூளினுடைய டேஸ்ட் தெரியாது அப்படிங்கிறதுக்காக 100 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து இப்போ இது கூடவே வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. நம்ம தேங்காயே அரைச்சி ஊற்றாமல் நீங்கள் இந்த சாம்பார் தூள் போட்டிங்கன்னா கூட இதில் வந்து நம்ம பச்சரிசி சேர்த்திருக்கிறதுனால சாம்பார் வந்து நல்லா கெட்டிப்பட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பச்சரிசி சேர்த்து 6 பொருட்கள் ஆயிருச்சு. நம்ம சேர்த்திருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமாக நம்ம வாணலியில் வந்து இதை வறுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக துவரம்பருப்பு, அரை டம்ளருக்கு கம்மியாக துவரம்பருப்பு வந்து நான் சேர்த்துறேன். துவரம்பருப்பு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க, ஆப்ஷனல் தான். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக துவரம்பருப்பு சேர்த்திருக்கேன்.
இப்போ இது கூடவே கருவேப்பிலைகள் கழுவிட்டு துணியில் வந்து நல்லா ஆற போட்டதுக்கப்புறமாக இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ சாம்பார் தூள் வணக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை இருந்தால் தாங்க ரொம்ப வாசமாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து சாம்பார் மணக்க மணக்க இருக்கணும் அப்படின்னாலே கருவேப்பிலை பெருங்காயம் தான் முக்கியம். அதனால் இந்த மாதிரி கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வரமிளகாய் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து இதை வந்து வெறும் வாணலியில் வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சாம்பார் தூளுக்கு வணக்கிறோம் அப்படின்னாலே அதில் வந்து எண்ணெய் சேர்த்தாம தான் வணக்குவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து வரமிளகா மட்டும் வணக்கிக்கிறேங்க. அதுக்கப்புறமாக மற்ற பொருட்கள் எல்லாம் போட்டு தனியாக அது வணக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்திருக்கேங்க. இதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் காரல் இல்லாமல் இருக்கும் வணக்கிறப்ப.
இப்போ வரமிளகாய் இந்த அளவுக்கு வறுவட்ட உடனேவே அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றிக்கலாம்.
மிளகாயை வறுத்து எடுத்திருந்தோம். அதே கடாயிலேயே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி அளந்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. கனமான வாணலி, இரும்பு வாணலி, இந்த மாதிரி தவா எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் அந்த கடாயில் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்தணுங்க. கொஞ்சம் பாதி அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். எங்கிட்ட வந்து இந்த எல்ஜி பெருங்காயம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருக்குது அப்படின்னா கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கைவிடாமல் வந்து வறுத்து விட்டுக்கணுங்க. ஏன்னா கை விட்டோம் அப்படின்னா எல்லாமே கரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை சிம்மில் கூட வச்சுக்கோங்க. இது பாதி அளவு வறுபட்டதுக்கப்புறமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமாக ஃபைனலாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தணும். அதுவும் இன்னும் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இல்லாட்டி கருவேப்பிலை வந்து நிறம் மாறிடும். இப்போ ஸ்லோகாஸ் எல்லாம் ஆன்லைனில் சொல்லித்தரது, அதுக்கப்புறமாக ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து சமையல் வீடியோஸு, உங்களுக்கு வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் வந்து எல்லாருமே செய்வீங்க. இருந்தாலும் வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. உங்கள் வீட்டில் எப்படி சாம்பார் தூள் செய்வீங்க, கொஞ்சம் எங்களுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தாங்க இப்போ வந்துட்டு லாங் வீடியோவில் சாம்பார் தூள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பாதி அளவுக்கு வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த டயத்தில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு அளவுகள் வந்து எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பெருங்காயத்தூள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சாம்பார் டேஸ்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நான் இன்னொரு தடவை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன், பெருங்காயத்தூள் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
முக்கால் வாசிக்கு வந்து வறுபட்டுருச்சு. கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டே கருவேப்பிலைகள் சேர்த்தணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கலரெல்லாம் மாறிடும், கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம சேர்த்திட்டோன்னா கொஞ்ச நேரம் தான் இப்போ நீ வறுக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துறப்ப நல்லா பச்சையாக அந்த கலர் மாறாமல் அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுற சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துறப்ப தான் உங்களுக்கு வந்து அந்த சாம்பாரினுடைய கலரு, அந்த டேஸ்ட்டு எல்லாமே ரியலாக கிடைக்கும். இப்போ இது வறுக்கிறப்பவே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. நல்லா வந்து வறுபட்டுருச்சு உங்களுக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். ஃபைனலாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் தூள் செய்கிறப்ப மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்த மாட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போட்டிருக்கேங்க. நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமாக இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் பெரிய ஜாராக எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம ஏற்கனவே வரமிளகா வந்து வறுத்து வச்சுருந்தோம். இதெல்லாமே வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வரமிளகா வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறமாக தனியா, சீரகம், கடலைப்பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைக்க முடியும். ஏன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய அளவுகள் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3-4 தடவை மிக்சி ஜாரில் போட வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வரமிளகா, அதுக்கப்புறமாக கடலைப்பருப்பு, சீரகம்லாம் வறுத்தது, அந்த மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வரமிளகா அடியில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாக பருப்பு வகைகள் போட்டோம்னா நல்லா அரைப்பட்டுரும், நல்லா நைஸாகவே இருக்கும். நம்ம நிறைய அரைக்கிறோம் அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து அரைக்கக்கூடியது வந்து எனக்கு 3-4 மாதத்துக்கு வருங்க. 1 இயருக்கு ஆகிற மாதிரியெல்லாம் நான் வறுக்கிறது கிடையாது. அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வறுத்து மிக்சிலேயே நான் வந்து அரைச்சி வச்சுக்குவேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய அரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிக்சியில் அரைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து மெஷினில் கொடுத்து கூட அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச இந்த பொடிகள் எல்லாமே ஒரு பெரிய பிளேட்டில் போட்டுக்கிட்டு அது ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்து கலக்கிறதுக்காக ஒரு கரண்டி இந்த மாதிரி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏர்டைட் பாட்டில் இருக்கும் இல்லைங்களா, அதில் அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மணக்க மணக்க சாம்பார் தூள், நம்ம வீட்டில் தயார் பண்ண குழம்பு மிளகாய் தூள், நம்ம புளிக்குழம்பு, வத்த குழம்பு, ரசத்துக்கு கூட இதையவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. செம சூப்பராக இருக்கும். நான் ரசத்துக்கெல்லாம் இதே சாம்பார் தூள் தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.